இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் இன்றைக்குமே ஒரு கல்யாணம் இருந்ததுனால lachu sujan ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ரெண்டு பேரையுமே குளிக்க வச்சு ஒரு சூப்பரான சிம்பிள் மேக்கப் போட்டு அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் பண்ணி அழகாக அவங்களையுமே ரெடி பண்ணிட்டாங்க. நானுமே எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மேக்கப் போட்டுட்டு அப்படியே தலையில பூ வச்சுட்டு நம்ம எப்பவுமே கொடுக்குற ஒரு கிஃப்ட்டையும் எடுத்துட்டு கிளம்பிட்டோங்க. வழக்கமாக நம்ம என்ன பண்ணுவோம், போன உடனே பாப்கார்ன் பஞ்சு மிட்டாய் எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள போவோம். ஆனால் இங்கே அந்த மாதிரி பண்ண முடியல, கூட கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால ஃபர்ஸ்ட் போய் கிஃப்ட் கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க. ஃபோட்டோ எடுத்துட்டு வெளியே வரதுக்குள்ள பஞ்சு மிட்டாய் பாப்கார்ன் ஐஸ்கிரீம்லாம் காலி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன, நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான், லேட்டாக வந்துட்டு இதுக்கெல்லாம் ஆசைப்படலாமான்னு சொல்லிட்டு அப்படியே பந்திக்கு நேராக போயிட்டாங்க. அங்கே வாழை இலையை வச்ச உடனே தாங்க மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. அந்த வாழை இலையை சூரி தட்டுற மாதிரி ஒரு தட்டு தட்டிட்டு இலையில தண்ணியை தெளிச்சுட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறமா பிரியாணி சுட சுட எடுத்துட்டு வந்து போட்டாங்க. வாழை இலையே வெந்து போற அளவுக்கு இருந்ததுன்னா பாருங்களேன். அதுக்கப்புறம் என்ன, நானும் lachuவும் பொறுமையாக வச்சு எல்லா சைடிஷும் ஒன்று ஒன்றா சாப்பிட்டு இருந்தோம். சாப்பாடு வரதுக்கு லேட் ஆகுமோன்ட்டு வழி மேலே விழி வச்சு பார்த்துட்டே இருந்தாங்க. ஒரு வழியாக சாப்பாடு வந்தவொடனே ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறமா எழுந்து வந்து வெளியே வரும்போது நம்மளோட குட்டி குட்டி சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இருந்தாங்க. அவங்க கூட ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு பாய்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து வர வழியில நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடலே கடையிலேயாவது எங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம வாட்டர் மெலன் ஐஸ்கிரீம் கேட்டால் அது கடைசியில் கோவாவா இருந்ததுங்க. மனசு கஷ்டமா இருந்தது.